Welcome to Nam Samaiyal Nam Kaiyil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நார்த்தங்காய் ஊறுகாய். நார்த்தங்காயை சிறு சிறு துண்டுலாம் நறுக்கணும். நறுக்கிட்டு நறுக்குனது ஒரு டம்ளர் இருந்துச்சுன்னா அதுக்கு கால் டம்ளரை விட கொஞ்சம் கம்மியாக உப்பு போட்டு நல்லா பெசரி வைக்கணும். நறுக்கும்போது அந்த சாரெல்லாம் வரும், அதை வேஸ்ட் ஆக்காமல் அதையும் அதில் ஊற்றி நல்லா பெசரி வைக்கணும். இது நான் நேற்று சாயந்தரம் நறுக்கி பெசரி வச்சுருக்கேன். இதே மாதிரி காலையிலையும் சாயந்தரமும் 2 நாள் அதுக்கு கிண்டி கிண்டி விட்டு ஒரு துணி போட்டு மூடி வைக்கணும். அடுத்து 2 நாள் வெயிலில் வச்சு எடுத்து வச்சுட்டு தேவைப்பட்டால் மிளகாத்தூள் போட்டு கடுகு வெந்தயம் தாளித்து கொட்டி வச்சுக்கலாம். இல்லை இப்படியே உப்பு ஊறுகாயை வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இது நேற்று சாயந்தரம், காலையில் சாயந்தரம் ஒவ்வொரு ட்ரிப்பு கிண்டிட்டு வச்சுருக்கேன். இப்போ கலர் எவ்வளோ மாறிடுச்சுன்னு பாருங்கள். இன்னும் 2 நாள் வெயிலில் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 2 நாள் வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்தாச்சு. ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு. அதனால் வெந்நீரை நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் ஊற்றி பெசரி விடுவோம். லைட்டாக ஆற வச்ச வெந்நீரை ஊற்றி பெசரிட்டேன். இப்போ இதில் நான் பாதி எடுத்து உப்பு ஊறுகாயை ஒரு பாட்டில் எடுத்து வைக்க போகிறேன். மீதம் பாதியில் ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் வறுக்கணும். ஊறுகாய்க்கு தேவையான அளவு மிளகாய் வறுத்து அதோட கொஞ்சம் வெந்தயம், சிறிதளவு பெருங்காயம் போட்டு எல்லாத்தையும் வறுத்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அதில் போட்டு கிளறணும். மிளகாய், வெந்தயம், பெருங்காயம் வறுத்துட்டு இதை ஆறின உடனே மிக்சியில் போட்டு அரைக்கணும். வறுத்த பெருங்காயம், வெந்தயம், மிளகாய் அரைச்சாச்சு. இப்போ ஊறுகாயில் போட்டு அதை பெசரணும். நான் கொஞ்சம் ஊறுகாய் எடுத்துட்டேன். மிளகாத்தூள் போட போகிறேன். நிறைய போட்டு வச்சா கொஞ்சம் நாளான உடனே எண்ணெய் கக்கல் வாசம் அடிக்கும். அதனால் கொஞ்சமாக தான் செய்கிறேன். தேவையும் போது அப்படியே அந்த ஊறுகாய் எடுத்து இதே மாதிரி இந்த மாதிரி மிளகாத்தூள் போட்டு பெசரிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டு பெசரிட்டு நல்லெண்ணெய் காய வச்சு கடுகு, பெருங்காயம் தாளிச்சிருக்கேன். இதை ஊறுகாயில் கொட்டி பெசரணும். தாளிச்சதை ஊறுகாயில் கொட்டி பெசரியாச்சு. இதை ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.